பிரதமர் மோடிக்கு எதிராக Edapadi பழனிசாமி சென்னை முதல் கோவை வரை பக்கா மூவ். ஆனால் புஷ். நாடு முழுவதும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நாளை காலை முதல் நாடு முழுவதும் உள்ள 543 தொகுதிகளுக்கும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. தேர்தல் முடிவுகளின் எதிர்பார்ப்பை கண்டு காத்திருக்கின்றன. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் 39 தொகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் மும்முனை போட்டியாக தொடங்கியது. திமுக தலைமையில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளும், அதிமுக தலைமையில் தேமுதிக மற்றும் பாஜக தலைமையில் அமமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலை சந்தித்தது. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் 40 தொகுதிகளிலும் தனித்து களம் கண்டது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் பிந்தைய கருத்து கணிப்பில் மத்தியில் மீண்டும் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் இந்தியா கூட்டணி 200 தொகுதிகளில் வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் வெளியானது. அதன் பிறகு பாஜகவும் தனது கூட்டணியுடன் ஆலோசனை மேற்கொண்டது. இந்தியா கூட்டணியும் ஆலோசனை மேற்கொண்டது. இதுவரை அந்த கூட்டணியில் யார் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்காத சூழல்தான் தற்போது வரை நிலவி வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை பல தனியார் ஊடக நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்பில் தமிழகத்தில் திமுக கூட்டணி 30 தொகுதிகள் வரையும் வெற்றி பெறும் என்றும் பாஜக 2 இடங்களில் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்திருந்தது. அதிமுக இதில் 0 சீட்டுகளையே பெறும் என்றும் தெரிவித்திருந்தது. இதனால் தமிழகத்தில் அதிகப்படியான எம்பிக்கள் திமுகவில் இருந்து செல்வார்கள் என்று கூறப்பட்டாலும் பாஜக அடுத்தபடியாக இருக்கும் என்று பேச்சு எழுந்துள்ளது. அதிமுக மூன்றாவது கட்சியாக இருக்கும் என்றே கூறப்படுகிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் அதிமுகவுக்கு சாதகமாக எந்த ஒரு ஊடக நிறுவனமும் பிந்தைய கருத்து கணிப்பில் கூறப்படவில்லை. இதனால் அதிமுகவினர் அப்செட்டில் இருந்தாலும் திமுக இந்தியா கூட்டணியில் இருப்பதால் பிரதமர் வேட்பாளர் ஒருவர் இருப்பார்கள் என்று தெரியும். பாஜக கூட்டணியில் மோடி அவர்கள்தான் பிரதமர். ஆனால் தனித்து களம் காணும் அதிமுக பிரதமர் வேட்பாளரே இல்லாமலே இந்த தேர்தலை தன்னிச்சையாக சந்தித்தது. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுக வேட்பாளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ளவர்கள் நாளை நடைபெறும் தேர்தல் முடிவுக்காக ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் உள்ள வாக்கு எண்ணிக்கை முகவருக்கான ஆலோசனை கூட்டம் பரபரப்பாக நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் தென்சென்னையில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட அதிமுக முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தனன் வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் மற்றும் சைதாப்பேட்டை தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை முகவருக்கான ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறார். அதேபோல் கோவையில் பாஜக தலைவர் Annamalai க்கு எதிராக களம் இறங்கிய சிங்கை ராமச்சந்திரன் நேற்று கோவையில் முக்கிய பகுதிகளில் ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து அதிமுக வேட்பாளர்கள் நாளை நடக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கு தீவிரமாக ஆலோசனை வழங்கி வருகின்றனர். இது கட்சியின் நலனுக்காக இருந்தாலும் நாளை அதிமுகவுக்கு அது கை கொடுக்கப்படவில்லை என்றால் நாளை இதுவே ட்ரோல் மெட்டீரியலாக எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கும் என கூறி வருகின்றனர் நெட்டிசன்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.
அவங்க செயல்பாடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 51 வயசாகுது இப்போது. அவங்களோட செயல்பாடோட லட்சணம் பேங்க் நகரில் இருக்கேன். எங்கள் ரோடுகளை பார்த்தாலே அவங்களோட செயல் திட்டம் எவ்வளோ அருமையாக இருந்திருக்குங்கிறது தெரியும். ஃபுல்லாக குண்டும் குழியுமா இருக்குது. வீடியோ எடுத்து போட்டாச்சு. In fact prime minister office complaint பண்ணி அங்கேருந்து அப்ரூவ் ஆகி 1 crore sanction பண்ணாங்க ரோடுக்கு. பட் இங்கே இருக்கிறவங்க அதை கூட தடுக்கிறாங்க. நல்ல விஷயங்களை தடுக்கிறதுக்கு தான் இவங்க இருக்காங்க தமிழ்நாட்டில். எம்பி எல்லாருமே அவங்க செயல்பாடே அவ்வளோதான். மக்களுக்கு நல்லது பண்ணுறதோட அவங்க மக்கள் நலத்தை தான் குறியா இருக்காங்க. ஆமாம், அதெல்லாம் எக்ஸலன்ட் ஸ்கீம். ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைக்கிள் கொடுத்தாங்க, மடிக்கணினி, அந்த மாதிரி ப்ராக்ரஸிவ் திட்டங்கள் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லாத்தையும் குட்டிச்சுவராக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ இது ஒரே ஒரு வழி என்னன்னா, இந்த திராவிட இயக்கங்கள் போயிட்டு தேசியம் வரணும் தமிழ்நாட்டில். அப்போது டபுள் இன்ஜின் சர்க்கார், மோடிஜி சொல்கிற மாதிரி அங்கே வந்து மோடிஜி, இங்கே அண்ணாமலைஜி, எங்களோட கவர்மெண்ட் வரும்போது ரொம்ப நல்லா எல்லாமே செயல்பாடு நல்லாயிருக்கும். ஆமாம், ஒரே two sides of the coin வாங்கல்ல, இந்த பக்கம் ஹெட்ஸ் ஆர் டைல்ஸ், பூவா தலையா திமுக அதிமுக பங்காளிகள்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் பிரிச்சுக்கிறாங்க. பங்கு வடிவேல் சொல்ற மாதிரி பங்கு பிரிக்கிறாங்களே தவிர மக்களுக்கு வந்து பெரிய செயல் திட்டங்கள் கொடுக்கறதில்ல. ப்ளஸ் அவங்களோட குறிக்கோள் என்னன்னா அவங்கள மீறி யாரும் வரக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஸோ அந்த ஸ்பேஸை நாங்கள் உடைக்கிறது தான் நம்ம மோடிஜி வந்து ஒரு பவர்ஃபுல் லீடர். இத்தனை நாள் BJPக்கு யாருமே இல்லை, இப்போ நம்ம வராது வந்து மாமணியா அண்ணாமலைஜி வந்திருக்காரு. அவர் செயல் திட்டத்துல பெரிய மாற்றத்தை நோக்கி தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு. ஏன்னா அவர் எல்லாரையும் கார்னர் பண்றாரு. இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் சும்மா கூஜா தூக்கிட்டு ஜால்ரா அடிச்சிருந்தாங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பார்த்தீங்கன்னா மாநில தலைவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தலைமையில் என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தாஜா பண்ணிட்டு போனாங்க. Annamalaiji is the only leader, uncompromising leader on corruption. And எவ்வளோ டேப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. 1 2 3ன்ட்டு வரிசையாக ஃபைல்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது தமிழ்நாட்டில். சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒன்றும் comment பண்ணுறது பெருசாக இல்லை, திருப்தியாக இல்லை. ரவுடிசம் அதிகமாகுது. எப்போ எப்போ பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக நிறைய தவறான அணுகுமுறைகள்லாம் வருது. அது வந்து சொசைட்டிக்கு நல்லது கிடையாது.